அமெரிக்காவில் பெத் இஸ்ரேல் டிகோனஸ் மருத்துவ மையத்தில் உலகின் தலைசிறந்த விஞ்ஞானிகள் பங்கேற்ற மாநாடு நடைபெற்றது. அமெரிக்காவின் பாஸ்டன் நகரில் ஹார்வர்ட் மருத்துவ பள்ளியின் ஒரு அங்கமாக இயங்கும் பெத் இஸ்ரேல் டிகோனஸ் மருத்துவ மையம் செயல்பட்டு வருகிறது. இதில் Sadhguru Centre for Conscious Planet சார்பில் விழிப்புணர்வு அறிவியல், ஆன்மீகம் மற்றும் உலகளாவிய தாக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் உலகின் தலைசிறந்த விஞ்ஞானிகள் பங்கேற்ற மாநாடு நடைபெற்றது. இதில் விழிப்புணர்வான விண்வெளி ஆய்வுகள் என்ற தலைப்பில் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் சத்குருவுடன் விண் விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் விண்வெளி விஞ்ஞானி காவ்யா மான்யபு உள்ளிட்டோர் உரையாற்றினர். இந்த உரையாடலில் போது பேசிய சத்குரு, நமது மனநிலையில் பாகுபாடு இருந்தால் மனிதகுலம் அதன் பாகுபாடுகளை விண்வெளியில் கூட கொண்டு செல்லும் அபாயம் உள்ளதாகவும், அங்கு போட்டியை விட ஒத்துழைப்பின் மூலம்தான் அதிகமாக சாதிக்க முடியும் என தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பேசிய சுனிதா வில்லியம்ஸ், நீங்கள் விண்வெளியில் இருந்து அந்த கண்ணோட்டத்தில் பூமியை பார்க்கும்போது எல்லைகளை காண முடியாது எனவும், இந்த பரந்த பிரபஞ்சத்தில் மிதக்கும் ஒரு சின்னஞ்சிறிய மண் பந்தை மட்டுமே காண முடியும் என கூறினார்.